ஆ? என்னம்மா முதல்ல நீ பேசுறியா?
சூரிய எப்படி கலாய்? ஆமா, அப்படிதான் பேசுவேன்.
ஆ?
நீ மரியாதை இல்லாத நீ மரியாதை இல்லாத அப்படி பேசுனா அப்படிதான் பேசுவேன்.
நீ நீ அப்படிதான் பேசுறியா? நீ நீ நான் எல்லாரும் சாட்சி இருக்காங்கப்பா. சார், நான் பேசுறப்ப நீ வான்னு பேசுறேனா?
சூரிய எப்படி நீ சொல்லுவ?
எல்லாரும் கேளுங்க. நீ நீ இவங்க வந்து என்னன்னா இந்த மாதிரி யூடியூபர்ஸ் வந்து
சூரிய எப்படி நீ சொல்லுவ? சூரிய எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்துக்கிறாரு, சூரிய எப்படி கஷ்டப்பட்டு வந்துக்கிறாரு, நீ எப்படி அவர் சொல்லுவ?
நீ முதல்ல நீ வா நான் போன் பேசுவியா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி பவர் ஸ்டாரு ஜிபி முத்து அது மாதிரி நீயும் ஒரு ஆள்.
நீ வா போன் பேசுறியா? நீ வா போன் பேசுவியா? நீ வா போன் பேசுவியா முதல்ல?
சூரிய கலாச்சனா
ஆ? பொறாமையில வயித்தெரிச்சல பேசாத. உனக்கு திறமை இருந்தா நீ திறமையை காட்டு, ஓகேவா? சொல்லுங்க.
திறமைக்குதுன்னு உனக்கு யார் சொன்னா? ஒருத்தர் போன் பண்ணி காட்டு, உனக்கு திறமைக்குதுன்னு சொல்லு.
ம். அப்ப இவ்வளவு மக்கள் அங்கே எரிச்சு வந்ததெல்லாம் போய் ஆ?
சொல்லு. எங்க வந்தாங்க எங்க வந்தாங்க உனக்காக நான் விஜய் மாநாடு மாரி அவர்லாம் கிளம்பி
ஆ. இதெல்லாம் சோசியல் மீடியால சோசியல் மீடியால நான் அப்லோட் பண்ணுவேன். அப்ப தெரியும் உங்களுக்கு வர்ற கமெண்ட்டுக்கு. ம், பார்ப்போம் பார்ப்போம். இந்த மாதிரி நபர்கள் உங்களால பேசதாப்பா முடியும்?
சூரிய நீ எப்படி கலாய்க்கலாம்?
உன்னால பேச முடியாதா? ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணு காட்டு பார்ப்போம். வா.
எனக்கு நான் எனக்கு அந்த வேலை இல்லையே.
நீ தான் நான் ஸ்கூல்ல எல்லாம் நாடகம் நடிச்சிருக்கோம் சொன்னீங்க, எங்க நடிச்சு காட்டு பாப்போம்.
நீ தான் சொல்ற.
சரியான ஆர்டிஸ்ட் நீ தானே சொன்னார்ப்பா.
சூரிய சூரிக்கு முன்னாடி ஒரு நாடகம் நடிச்சோம்.
நான் ஸ்கூல் லைஃப்லயே நானா நடிச்சிருக்கேன்னு சொன்னார்ல. ஒண்ணு நடிக்க சொல்லுங்க, ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லுங்க. வாய் பேசுறோம் அப்படியே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லுங்க தம்பி.
நான் தான் பெர்ஃபார்ம் பண்றேன்.
உங்க எல்லாரும் முன்னாடி நான் நடிச்சு காட்டுறேன்.
உன்னை கூட நீ தான் முப்பது லட்சம் கேக்குற நீ ஒரு படத்துக்கு.
ம்,
உன் மேல எவ்வளவு கம்ப்ளைண்ட் இருக்குது?
ஓமேல எவ்வளவு கம்ப்ளைண்ட் இருக்கு தெரியுமா?
சூரிய
என்ன? இரு, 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 இரு. ஏம்மா, இருடா இருப்பா. சாரிண்ணா, சாரிண்ணா, சாரிண்ணா.
அவள்தான் உனக்கு.
Hi friends, welcome back. நான் உங்கள் vj Nithiya பேசுறேன். இந்த பதிவு யாருக்குன்னா இந்த தற்கூரிக்கு தான். இந்த தற்கூரி யாருன்னு தெரியல, கேமரா தூக்கிக்கின்னு வந்து நம்ம எப்படி சொல்றது, தலைவர்கிட்ட வந்து நம்ம எப்படி சொல்றது, படைப்பாளி நடிக்கிறதுக்கே படைப்பாளி யாருன்னா எங்க தலைவர் மட்டும்தான் நாங்க சொல்லுவோம். எப்படி சொல்றது, நான் சொல்லுவேன். ஆஹ் சூரி யாரா அவன்? சூரி யாரு அது? சூரிக்கு நீ சப்போர்ட் வருவானா? எங்க தலைவருக்கு நான் சப்போர்ட் வருவேன். சூரி யாரு? பஞ்சத்துல அடிப்பட்ட பரதேசி மாதிரி வந்து பதினஞ்சு பரோட்டா சாப்பிட்டு ஃபேமஸ் ஆனவன் தானே சூரி. சொல்லுங்க, சூரி பஞ்சத்துல அடிபட்டு பரதேசி மாதிரி இருந்து பதினஞ்சு பரோட்டாவை சாப்பிட்டு பெரிய ஆள் ஆனவர் தான் சூரி. சரியா? அவன் நடிப்புல சு- பதினஞ்சு பதினஞ்சு பரோட்டா சாப்பிட்டு அந்த பரோட்டா ஒரு ஃபுட்டு அதை காட்டி தான் பெரிய ஆள் ஆனான். அதே மாதிரி என் தலைவர் வந்து இன்னைக்கு எப்படி சொல்றதுன்னா, எங்க க- என் தர்பூசணி சாப்பிட்டு அவர் வந்து பஞ்சத்துல அடிபட்டு தர்பூசணி சாப்பிடல, படிச்சு நல்லா ஒரு முன்னேறி ஒரு டேலண்டான ஒரு பர்சன். அவரோட ஐடியில வீடியோ போட்டாரு. அவர் நடிப்பு திறனை பார்த்து எல்லாமே கூப்பிட்டாங்க. இன்னைக்கு மீடியால இருந்து யூடியூப்ல இருந்து எல்லாமே எப்படி சொன்னா அப்படியே பதறாங்க அவரை பார்த்து. அவரை பார்த்து எல்லாருக்கும் பயம் வந்துச்சு. அதுதான் உண்மை. சரியா? இன்னைக்கு நீ அவரை பாக்கிறதுக்கு எதுக்குடா கேமரா தூக்கி நாங்க வந்து நின்னு இருக்கிற? அவரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்குது? முதல்ல நீ சொல்லு. உன் மூஞ்சி முகர கட்டி எப்படி அவர் அழகா இருக்கிறாரு, அவர் அழகா நடிக்கிறாரு, எல்லாத்தையும் நல்லா பண்றாரு. அவனுங்கடா வந்துச்சு, நீ எப்படிடா பேசுவ? அவரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்குது? ஆஹ் உனக்கு தகுதி இருக்குது? ஒய்யால உனக்கு பேசுறதுக்கு முதல்ல தகுதி கிடையாது. அந்த இடத்துல எதுக்கு நீ வந்த? அவரை பார்க்க தானே வந்த? இல்ல அவர் பாத்ரூம் போறாரு அதை வாங்கி குடிக்கலான்னு வந்தியா? வெக்கமா இல்ல உனக்கு? அவரை பார்க்க தானே கேமரா தூக்கின்னு வந்த. அவரை பத்தி பேச உனக்கு தகுதி இருக்குது?